ஹலோ வீவர்ஸ், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல வைகாசி பௌர்ணமியை முன்னிட்டு நேற்றைய நாள் இரவு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து கொண்டு இருந்தார்கள். பொதுவாகவே திருவண்ணாமலையில எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அதுலயும் பௌர்ணமி போன்ற நாட்கள்ல பக்தர்கள் எப்படி கிரிவலம் வந்து அந்த சிவனை வழிபாடு செய்கிறார்களோ அதே போல அங்கு இருக்கக்கூடிய சித்தர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உருவம் பெற்றோ இல்லை என்றால் ஒரு சிலர் அருபமாகவோ அந்த மலையை சுற்றி சிவபெருமான வழிபாடு செய்து கொண்டு இருப்பார்கள். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சித்தர் பார்த்தீங்கன்னா அங்க பிரதட்சணமாக அந்த மலையை சுற்றி கிரிவலம் வந்து கொண்டு இருக்காரு. அதாவது இவரை பார்த்தீங்கன்னா சிதம்பர சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு சித்தர் பார்த்தீங்கன்னா எல்லோருமே அந்த திருவண்ணாமலையை கிரிவலம் மட்டும்தான் வந்தாங்க. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா அங்க பிரதட்சணமாக அப்படியே சுற்றி வருகிறார். இதை பார்க்கும்போதே ஒரு நொடி பொழுது நமக்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அந்த ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய அபூர்வமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. இது போன்ற காட்சிகளை பார்க்கும்போது ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. அதுலயும் இன்றைய நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதியானது இருக்குங்க. அதாவது நேற்றைய நாள் இரவு ஏழு ஒன்பது மணிக்கு இந்த ஒரு பௌர்ணமி திதியானது தொடங்கி இன்றைய நாள் இரவு சரியாக எட்டு பதிமூன்று மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ காட்சிகளை நீங்க பார்க்கும்போது ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மறக்காம இன்றைய தினத்துல மூன்று முறை உச்சரித்துக்கோங்க. முடிஞ்சா கமெண்ட்ஸ்ல மூன்று முறை பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் சிதம்பர சித்தர் அங்க பிரதட்சணமாக வரக்கூடிய அந்த ஒரு புண்ணியமான காட்சிகளை பார்ப்பதே பார்த்தீங்கன்னா நமக்கு பல்வேறு விதமான புண்ணியங்களை நம்ம செஞ்சிருக்கணுங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு புண்ணிய காட்சிகளை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோவிலில் மட்டும் ஏன் இவ்வளவு சித்தர்கள் அதிகமாக இங்கு வசித்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையான இன்றைய நாள் வைகாசி மாதத்துல வரக்கூடிய அற்புதமான பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு பௌர்ணமி திதியானது நேற்றைய நாள் இரவே பார்த்தீங்கன்னா தொடங்கி இன்றைய நாள் இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள் அப்படின்னு சொன்னால் திருவண்ணாமலையில் எண்ணற்ற பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வந்து கொண்டு இருப்பாங்க.
அப்படி செல்லக்கூடிய கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அங்கு நடந்து இருப்பதாக சொல்றாங்க. அதாவது ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரிவலம் வந்து கொண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு உருவம் தோன்றியது போல இருந்துச்சு. மீண்டும் அந்த உருவத்தை பார்க்கும்போது அந்த உருவமே அங்கு இல்லை. எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நொடி பொழுது என்ன நடந்துச்சு அந்த இடத்துல அப்படின்னே தெரியல அப்படின்னு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதாவது இந்த மலையே பார்த்தீங்கன்னா சிவனாக இருப்பதாலேயோ என்னவோங்க, இந்த மலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அருபமாக இருக்காங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உருவம் பெற்று வருகிறார்கள். அப்படி வரக்கூடியவர்களை நம்மளால பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிதம்பர சித்தர் பார்த்தீங்கன்னா அங்க பிரதட்சணமாக வந்து கொண்டு இருக்காரு. இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை இந்த ஒரு அற்புதமான வைகாசி பௌர்ணமி நாட்கள்ல பார்த்துடுவாங்க. இதுவும் புண்ணியமாக அமையக்கூடும். இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அந்த சித்தர் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்க பிரதட்சணமாக அந்த மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு இருக்காரு. இந்த காட்சிகளை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வைகாசி பௌர்ணமி நாளான இன்றைய தினத்தில் இந்த ஒரு அற்புதமான காட்சிகளை பார்த்துட்டு வரும்போது இன்னுமே அதீதமான பலன் கிடைக்குங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மறக்காம பார்த்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. முடிஞ்சா கமெண்ட்ஸ்லையும் மூன்று முறை டைப் பண்ணுங்க. மேலும் சித்தர்களுடைய மலை, சித்தர்களின் சரணாலயம் என்றெல்லாம் திருவண்ணாமலையானது புகழ்ந்து சொல்லப்படுதுங்க. அந்த அளவுக்கு திருவண்ணாமலையில சித்தர்கள் பார்த்தீங்கன்னா குவிந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிவன் எங்கு இருக்கிறாரோ அங்குதானே அவருடைய தொண்டர்களும் இருப்பார்கள் என்று சொல்வதற்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா அந்த மலையே சிவனாக இருப்பதால அந்த மலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அருபமாக அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி நாம இது போன்ற பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் செல்லும் போதுதான் இது போன்ற சித்தர்களுடைய சூட்சுமமான காட்சியை நம்மளால உணர முடியும் அப்படின்னு எல்லாம் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா இது போன்று தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. நீங்க இது போன்று பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் சென்ற அனுபவமானது இருக்கா? அங்கு உங்களுக்கு ஏற்பட்ட மெய்சிலிருக்கக்கூடிய அனுபவமானது என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாங்க சென்று இருந்த போது பார்த்தீங்கன்னா எங்க கூட வந்த நண்பர்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க சித்தர்களை பார்த்ததாக சொல்லியிருந்தாங்க. அதாவது நான் பார்த்தேன், ஆனா திரும்ப உங்ககிட்ட காட்டுறதுக்குள்ள அந்த இடத்துல அந்த சித்தரே இல்லை, ஒரு நொடி பொழுதுல எங்க மாயமா மறைஞ்சாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் சொல்வது உண்டுங்க. ஸோ இப்படி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் ஏற்பட்டு இருந்தாலும் அதை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.
எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, இந்த கோவிலுக்கு இப்படி நம்ம கிரிவலம் சென்று விட்டு வந்தாலேயே போதுங்க, நம்முடைய மனதளவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம உற்சாகத்தோடு சந்தோஷமாக இருப்போங்க. நம்முடைய ஆரோக்கியமும் சரி, நம்முடைய மனதளவுலையும் சரிங்க, நல்ல ஒரு உற்சாகமானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் திருவண்ணாமலையில் உள்ள மலையை பக்தர்கள் சிவலிங்கமாக கருதி வணங்குகிறார்கள். பிரபஞ்சம் தோன்றிய காலத்துல இருந்தே இந்த மலையை இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலையை சுற்றி நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்து இருப்பதால தான் இந்த மலையையும் மலையை சுற்றியுள்ள நூத்தி எட்டு சிவலிங்கையும் சுற்றி கிரிவலம் செய்கின்றோம். பௌர்ணமி, தமிழ் மாத பிறப்பு, வளர்பிறை, தேய்பிறை பிரதோஷ நாட்கள்ல சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் சூட்சும வடிவில கிரிவலம் வந்து அண்ணாமலையார வழிபாடு செய்து கொள்வதாக இன்றளவுக்குமே சொல்லப்படுதுங்க. அதற்கு உதாரணமாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிதம்பர சித்தர் அங்க பிரதட்சணமாக வரக்கூடிய இந்த ஒரு காட்சிகளை இன்றைய தினத்துல நம்ம பார்த்திருந்தோங்க. திருவண்ணாமலையில சித்தர்கள் பலருடைய ஜீவ சமாதிகள் இருப்பதாகவும் அவற்றில சூட்சும வடிவுல தங்கி தவத்துல ஆழ்ந்து இருப்பதாகவும் அண்ணாமலையாரை தரிசித்த சித்தர்கள்ல இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான சித்தர்கள் இங்கு சமாதியானதாக அகத்தியர் ஜீவநாடியில கூறியிருக்காரு. அதாவது திருவண்ணாமலையில அவ அவதரித்தவர் தான் அருணகிரிநாதர். சிற்றின்ப நாட்டத்தால் சீரழிந்து வாழ்வை வெறுத்து அண்ணாமலையார் கோவில் கோபுரத்தின் மீது இருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்ற போது முருகப்பெருமானால் காப்பாற்றப்பட்டார். முத்தை தரு என முருகன் அடியெடுத்து கொடுக்க திருப்புகழ் பாடத் தொடங்கினார். பதினைந்தாம் நூற்றாண்டுல இங்கு வாழ்ந்து வந்தார். திருவண்ணாமலைக்கு வந்து ஞான குருவாக இரு என அண்ணாமலையாரின் அழைப்பால ஞானியாக வாழ்ந்தவர் தான் யோகி குகை நமச்சிவாயார். மேலும் திருவண்ணாமலை குளத்துல தண்ணீரை திரட்டி குடமாக்கி அதில் தண்ணீரை எடுத்து சென்று அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்த யோகி பாணி பத்திர சுவாமி. உண்ணாமலை அம்மனின் கைகளால சர்க்கரை பொங்கல் வாங்க பேறு பெற்றவர். சிதம்பரம் கோவிலுடைய திரை சீலையில தீப்பிடித்ததை திருவண்ணாமலையில இருந்தபடியே அறிந்து அணைத்த ஞானி குரு நமச்சிவாயார். திருவண்ணாமலை ஆதீனத்தின் முதல் குருவாகி குன்றக்குடி ஆதீனத்தை நிறுவியவர் தான் தெய்வ சிகாமணி தேசிகர். இப்படி பல சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இங்கு வாழ்ந்திருக்காங்க. அதாவது திருவண்ணாமலையில பஞ்சம் போக்க ஏரி அமைத்து உண்ணாமல் தவம் இருந்து மழை பொழிய செய்தவர் தான் மங்கையர்க்கரசியார். தொண்ணூத்தி ஆறு வயது வரை மலையை தினமும் சுற்றிய பலனால அண்ணாமலையாரை நேரில் காணக்கூடிய பேறு பெற்றார் சோனாச்சல தேவர். இலங்கை யாழ்ப்பாணத்துல பிறந்து சிவன் அருளால் புதையல் பெற்றவர். குளம் மடம் அமைத்து மக்களை காத்தவர் தான் ஞான பிரகாசர் சித்தர். மேலும் பாதகர்களை திருத்துவதற்காக பழுக்க காய்ச்சிய இரும்பு செருப்பை அணிந்து நடந்தவர் தான் வீர வைராக்கிய மூர்த்தி சுவாமிகள்.
ஐநூறு சீடர்களை உருவாக்கி அண்ணாமலையாருடைய புகழை பரப்பியவர். நூல்கள் வெளியிட்டு சைவத்தின் பெருமைகளை உலகறிய செய்தவர் தான் வேத ஆகம சமய சாஸ்திர வித்தகர் அமைப்பை தீட்சிதர். காணாமல் போன பூஜை பேழையை அண்ணாமலையாரின் அருளால் பெற்றவர் தான் பதினாறாம் நூற்றாண்டுல வாழ்ந்த குருதேவர் சித்தர். மடத்துல தீட்சை பெற்று சிவபிரகாசர் என்னும் ஞானியை கண்ட குமாரசுவாமி பண்டாரம். அண்ணாமலையாருடைய அருளால பாடக்கூடிய திறமை பெற்றவர். திருவாரூர் தியாகேஸ்வரர் சன்னதி முன் முக்தி பெற்றவர் தான் இந்த தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். காவிரி ஆற்று நீரை எண்ணெயாக்கி தீபமேற்றியவர். பூமியில் இருந்து ஜுவாலையை வரவழைத்து தன்னுடைய உடம்பை தானே அக்னிக்கு கொடுத்தவர் தான் ஆதி சிவபிரகாசர் சுவாமிகள். இப்படி இந்த மலையில பாத்தீங்கன்னா எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து அங்கேயே பாத்தீங்கன்னா ஜீவ சமாதியும் அடைந்து இருக்காங்க. மேலும் அந்த ஜீவ சமாதியில இருந்து கிரிவலம் போன்ற பௌர்ணமி நாட்கள்ல பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல அங்கு சித்தர்கள் பாத்தீங்கன்னா உலாவி கொண்டு இருப்பதாகவும் இன்றளவுக்குமே சொல்லப்பட்டு வருதுங்க. இப்படி இந்த மலையே சிவனாக இருப்பதால தான் பார்த்தீங்கன்னா இந்த மலையை சுற்றி இது போன்ற எண்ணற்ற சித்தர்கள் அங்கு அருபமாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி நாள் தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ மறக்காம சிவனை வழிபாடு செஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.